1950களிலே மடம் என்றால் சந்நிதியிலே தான் மடம். அதிலும் 50 மடங்கள் சந்நிதியிலே இருந்ததாக வீரகேசரி பத்திரிகை ஒன்றிலே குறித்திருக்கிறார்கள். அதை விட ஆற்றங்கரையான் என்கிற நூலை எழுதிய முனைவர் மனோன்மணி சண்முகதாஸ் அம்மா அவர்களும் அதை பதிவு செய்திருக்கிறார். கௌரிபாலா சுவாமி என்கிற ஜெர்மன் சுவாமியிலே இருந்து, பன்றிக்குட்டி சுவாமியிலே இருந்து 4 வெளிநாட்டு சுவாமிமார் உட்பட சந்நிதியிலே ஆச்சிரமம் அமைத்து மடம் அமைத்து திருத்தொண்டு புரிந்திருக்கிறார். இப்படி மடம் என்றால் சந்நிதி மடம் தனித்துவமானது. இன்றைக்கு குடும்பத்திலே ஏதாவது பிளவுகள் ஏற்பட்டால் உடனடியாக சட்டத்தரணியிடம் போகிறார்கள். அடுத்த நாள் நீதிமன்றத்திலே படியேறி இருக்கிறார்கள். குடும்பம் பிளவுறலாமா என்று ஆலோசனை கேட்கிறார்கள். நீதவானும் அதற்கு ஏற்றாற் போல தீர்ப்பு சொல்கிறார். பெரும்பாலும் ஃபேமிலி கவுன்சிலர்ஸிடம் போங்கள், ஆட்சிப்படுத்துவரிடம் போங்கள் என்று எல்லாம் வழிப்படுத்த செய்கிறார். என்னுடைய அப்பு ஆட்சி காலத்தில ஃபேமிலி கவுன்சிலிங் சென்டர் எது என்றால் அது இந்த மடங்கள் தான். வீட்டில சொதுக்கி உப்பு குறைஞ்சால் சண்டை வரும். சண்டை வந்தால் சந்நிதியிலே அவரை காண அப்பு சந்நிதிக்கு வந்துடுவார், தேட மாட்டார். 2 நாள் இருந்து பார்த்துட்டு மடத்தில் இருப்பார். பின்னர் முருகனுடைய ஞான அருளினுடைய பிரவாகம் என்னவோ அவர் மீள வீட்டுக்கு செல்வார். குடும்பம் பிரிவதற்கான வழியை தயார். இப்படி சந்நிதி மடங்கள் தனித்துவமானது. ஆனந்த ஆசிரமம் பற்றி இங்கே பேராசிரியர் சண்முகதாசன் சொன்னார். அதிலே 1985ஆம் ஆண்டு வரை ஒரு தொண்டராக இருந்தவர் 1988ஆம் ஆண்டிலே ஒரு ஆச்சிரமத்தை உருவாக்குகிறார். அதுதான் இந்த சந்நிதியான் ஆச்சிரமம். இந்த ஆச்சிரமத்தை உருவாக்கிய பெருந்தகைதான் இன்றைக்கு பவள விழாவை காண்கிறார். வல்வெட்டித்துறை மண் பல சாதனைகளை படைத்த மண். முதன் முதலாக கடற்பயணம் செய்து அமெரிக்காவிற்கு கப்பல் விட்ட மண் வல்வெட்டி மண். அன்னபூரணி கப்பலுக்கு சொந்தக்காரர்கள் வல்வெட்டித்துறை மண்ணை சேர்ந்தவர்கள்.
உலக பரப்பெங்கனும் இந்த மண்ணினுடைய பெருமையை எடுத்தியம்பிய தலைவன் பிறந்த மண் வல்வெட்டித்துறை மண். சைவத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தகமையாளனை இன்றைக்கு தந்திருக்கிற மண் வல்வெட்டித்துறை மண். அதற்காக நாங்கள் பெருமை கொள்ளலாம். மோகன் சுவாமி எங்களோடு இருக்கிறார் என்பதிலே நாங்கள் பெருமை கொள்கிறோம். மோகன் சுவாமி 1949ஆம் ஆண்டு இதே நாள் வல்வெட்டித்துறை மண்ணிலே பிறந்திருக்கிறார். அவருக்கு இளமை காலத்திலேயே தொண்டு செய்வதிலே மிகுந்த நாட்டம். அதனால்தான் ஆனந்தாச்சிரமத்திலே தன்னை இணைத்து மயில் வாகனம் சுவாமியினுடைய ஆட்சி பொருட்களிலே பணி செய்தார். அதற்கு பிறகு இங்கே 1988இலே இந்த சந்நிதியான் ஆச்சிரமத்தை ஸ்தாபித்து ஒரு நல்ல திட்டமிடலோடு 1992ஆம் ஆண்டிலே சைவ கலை பண்பாட்டு பேரவையை ஸ்தாபித்து 1993ஆம் ஆண்டு தொடக்கம் இங்கே வெள்ளிக்கிழமைகளிலே மேடையிலே நிகழ்வுகளை ஏற்படுத்த தொடங்கி 1995ஆம் ஆண்டிலே இந்த மண்டபத்திற்கு புலம்பெயர்ந்து குடிபெயர்ந்து 1998ஆம் ஆண்டிலே இருந்து சந்நிதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையினுடைய ஒரு வெளியீடாக ஞானச்சுடர் என்கிற அற்புதமான ஒரு சஞ்சிகையை வெளிக்கொணர்ந்து சைவ தமிழ் உலகத்திற்கு பெரிய தொண்டை ஆற்றுகிறார். மயூரகிரி குருக்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார், நான் பார்த்தேன். தமிழகத்திலே இருக்கிற ஆதீனங்களுக்கு கூட இன்றைக்கு இலங்கையிலே இருந்து ஒரு சஞ்சிகை கிடைக்கப்படுகிறது என்றால் அது ஒரே ஒரு சஞ்சிகை, ஒப்பற்ற சஞ்சிகை, ஞானச்சுடர் என்கிற சஞ்சிகை. அதை செவ்வனே வடிவமைத்து அதை அனுப்பி வைக்கிற ஒரு பெரிய காரியத்தை மோகன் சுவாமி அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள்.